பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
மகாபுத்திர் மகாசித்திர் மகாயாக கிரமாராத்யா மகாபைரவ பூஜிதா மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாசினி மகா காமேச மகிஷி மகா திரிபுர சுந்தரி சதுசஷ்டி பச்சாராட்ய மத்தியகாம் சாரு ரூபா சார்வதி பத்மநயனா பத்மராக சமப்பிரபாம் பஞ்ச பிரேதாசனாசீனா பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி சின்மயி பரமானந்தா ரூபா ஜாகரணி ருத்ரரூபா திரோதானகரீச்சரி சதாசிவ அனுகிரகதா பஞ்சகிருத்திய பராயணா பானுமண்டல மத்தியஸ்தா பைரவி பகமாலினி பத்மாசனா பகவதி பத்மநாப சகோதரி சகசசி சவசவதனா சகசாட்சி சகசபாத் பிரம்மகீட ஜனனி வர்ணாசிரம விதாயினி நிசாஞ்ச ரூப நிகமா புண்ணியா புண்ணிய பலப்பிரதாம் சித்தி சீமந்த சிந்தூரி கிருத பாதாப்ஜ தூளிகாம் சகலா காமியா காம கலாரூப கதம்ப குசுமப்பிரியா கல்யாணி ஜெகதி கங்கா கருணாரச சாகராம் கலாவதி கலாலாப காந்தா காதம்பரி பிரியா கலா வாமனய பாகினி சயவృతి வினிர்முக்தா க்ஷேத்திரபால சமர்ச்சிதா விஜயா சம்புதாசேஷ வாசண்டா சதாச்சார பிரவர்த்திகா தாபத்ரயாக்னி சந்தப்த சமாக்லாதன சந்திரிகா ஸ்வாத்மானந்த விபூத பிரம்மாத்யானந்த சந்ததி பரா வைகரி ரூப பக்த மானச ஹம்சிகா காமேஸ்வர பிராணநாடி கிருதக்யா காமபூஜிதா சிருங்கார ரச சம்பூர்ணா ஜயா ஜாலாந்திரஸ்திதா கோட்யான பீட நிலையா பிந்து மண்டலவாசினி ரகோயாக கிரமாராத்யா ரகஸ்தர்ப்பண தட்சிதா சத்ய பிரசாதினி விஸ்வசாஜினி சாஜிவர்ஜிதா சடங்க தேவதாவதி பிரபாரூப பிரசித்தா பரமேஸ்வரி மூல.
சிவதூதி சிவாராத்யா சிவமூர்த்தி சிவங்கரி சிவப்பிரியா சிவபரா சிஷ்டேஷ்டா சிஷ்டபூஜிதா அப்பிரமேயா சுப்பிரகாசா மனோவாச்சா மகோச்சரம் சிச்சக்தி சேதனா ரூபா ஜடசக்தி ஜடாத்மிகா காயத்ரி வியாகிருதி சந்தியா ஜப பிம்பஷ்டி வியக்காரி ரதனச்சதா மாலினி ஹம்சினி மாதா மலையாச்சலவாசினி சுபிகி நளினி சுப்ரு சோபனாசுரநாயிகா சித்தேஸ்வரி சித்த வித்யா சித்தமாதாய சப்சினி விசுத்தி சக்கர நிலையா ரத்னவர்ணா திரிலோச்சனம் கட்வாங்க பூராஜ நிலையா வதனத்ரய சம்யுதாம் வஜ்ராதி மாம்சனிஷ்டா குடானத்விஷ்டமானசாம் சமஸ்த பக்த சுகம் யாதி சமன்விதாம் கத்யானாசக்த கிருதயா காகினி ரூபதாரிணி மூலாதாராம்புஜாரூடா பஞ்சவக்திரா சுசம்சிதாம் அங்குசாதி பிரகரணா வரதாதி நிசேவிதாம் முத்கௌதனா ஸ்ரீகிருஷ்ணா யாகின்யம் பக்தரூபிணி ஸ்வாகா சதா மதிர்மேதா சுசிஸ்மிருதிகனுத்தமா தாரி ஜகத்பிரசுகு சர்வவியாதி பிரசமணி சர்வமிருத்தி நிவாரிணி அக்ரகன்யா சிந்தியரூப கலி கல்மசநாசினி காத்யாயனி காந்தா பக்தநிதி நியந்தரி நிகிலேஸ்வரி மைத்யானி வாசனாலப்யா மகா பிரளயகாசினி பராசக்தி பராணிதா ஸ்ரீ ஷோடசாட்சரி நித்யா திரிகூடா காமகோடிதா கடாச கிங்கரி பூத கமலா காட்டி கரகாஜோஜலத்முகி குருமூர்த்தி குணநிதி கோமாதா சுகஜன்ம பூமாவாணி சத்யகணேன சேவிதா ஆதிசக்தி ரமேயாத்மா பரமா பாவனாகிருதி அநேக கோடி பிரம்மாண்ட ஜெகன் விக்கிரக புண்ணியாரி கேவலா புண்ணிய கைவல்ய பரதாயினி திரிபுரா திரிஜகத்வர்யா திரிகோண சஞ்சரி பிரயச்சரி நித்யமுக்தான்யா சுகாராத்யா சுபகரி சோபனா சுலபாகனிகிம் ராஜராஜேஸ்வரி ராஜதாயினி ராஜவல்லபா ராஜத்கிருபா ராஜபீட சாகர மேகலா தீட்சிதா தைத்திய சமணி சர்வலோகவசங்கரி சர்வார்த்ததாத்ரி சாவி குரு மண்டல ரூபிணி தீர்ணா பகாராத்யா மாயா மதுமதி அனாபாகுத்யகாராத்யா கோமலாங்கி குருப்பிரியா ஸ்வஞான பிரதாயினி சித்கலானந்த கலிகா பிரேம ரூபா பிரியங்கரி நாம பாராயண பிரீதா நந்தி வித்யா நடேஸ்வரி நித்யா ஜகதிஷ்டானா முக்திதா முக்தி ரூபிணி ராஸ்ய பிரியா லயகரி லஞ்சாரம்பாதி வந்திதா பவதாப சுதாவృష్టి பாபாரண்ய மிருத்யுதாரு மகேஸ்வரி மகாகா குசுமப்பிரியா வீராராத்யா விராட் ரூபா விரஜா விஸ்வதோமுகி பிரத்யஸ்ய ராஜ்யத்துகு திரிபுரேச்சி ஜெயச்சேனா நிஸ்திரைகுண்ய பராபரா சத்யஞானானந்தரூப சாமரஸ்ய பரமந்திர நிகேதினி மூர்த்தா மூர்த்தா நித்ய திருப்தா முனிமானச ஹம்சிகா சத்யவிரதா சத்யரூபா சர்வாந்தர்யாமினி சதி பிரம்மாணி பிரம்ம ஜனனி பகுரூபா புதர்ச்சிதா பிரசவித்ரி கீதகலாத்மிகா கம்பீரா ககனாந்தஸ்தா கர்விதா கனலோல அடங்கா லீலா விக்கிரகதாரிணி அஜாசய விநிர்முக்தா முக்தா சுப்ரரூபா விஸ்வபிரமணகாரிணி விஸ்வக்ராசா வித்ருமாபா வைஷ்ணவி விஷ்ணுரூபிணி குசுமப்பிரியா சதோதிதா சதா துஷ்டா தருணாதித்ய பாடலா தட்சிணா தட்சிணாராத்யா தரஸ்மேர முகாம்புஜா கௌளினி கேவலா நர்க்ய கைவல்ய பததாயினி ஸ்தோத்திர பிரியா சுதிமதி ஸ்ருதி சமஸ்தன பிரீதா சோபனா சுத்தமானசா பிந்து தர்ப்பண சந்துஷ்டா பூர்வஜா திரிபுராம்பிகா திரிபுர சுந்தரி.
அதிகமாக இருந்தாலும் கஷ்டம், கம்மியாக இருந்தாலும் கஷ்டம். அதான் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி இது தேவை இது தேவையில்லை, அதெல்லாம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி குடும்பம் எனக்கு நல்லபடியாக குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி நான் செய்கிறேன்னு சொல்லி வேண்டிங்க. இங்கே வந்து
நமக. ஓம் திரிபுரேஸ்வரி நமக. ஓம் யசோத கர்ப்ப சம்பூதாய நமக. ஓம் நாராயண பிரியாய நமக. ஓம் நந்தகோபகுல ஜாதாய நமக. ஓம் மாங்கல்யாய நமக. ஓம் குலவர்தின்யே நம. சுரசங்கர்யே நமக. ஓம் சிலாடதட விஷிபக்தை நம. குமார்யை நமக. ஓம் பிரம்மச்சாரியண்யே நமக. ஓம் பாலார்க்க சத்ருநாசகாராய நமக. நாராய நமக. ஓம் பூர்ணச்சந்திர நிபானாய நமக. ஓம் சதுர்புஜா ஓம் கேயூராங்க தாரிண்யே நமக. ஓம் கிருஷ்ண சவி சவி சமாய நமக. ஓம் சங்கர்ஷ்ண சமானாய நமக. ஓம் இதாதாரிண்யே நமக. ஓம் வாசதாரிண்யே நமக. ஓம் தனுர்தாரிண்யே நமக. ஓம் மகாசக்கரதாரிண்யே லோகமாத்ரே நமக. ஓம் பத்மபிரியாய நமக. ஓம் பத்மஹஸ்தாய நமக. ஓம் பத்மாட்சே நமக. பத்மசுந்தர்யை நமக. பத்மோத்பவாய நமக. பக்தமுக்ராய நமக. ஓம் திரிகாலஞன சம்பவாய நமக. ஓம் நானாவித ஓம் திரிதேவ
கௌரி நந்தனஹ ஸ்ரீநிகேதோ குருகுப்தபதோ வாக்கீஸ்வரேஸ்வரः அதாவது வாக்கியாதிபதி சரஸ்வதி நாவல நல்லா நிற்கணும். சரஸ்வதி தேவியே உன்னை நான் வணங்குகிறேன். எல்லாருக்கும் முழுமுதற் கடவுள் சரஸ்வதி தான், துர்கா லட்சுமி கிடையாது. சரஸ்வதி இல்லைன்னா ஒண்ணுமே எதுவுமே கிடையாது. அதுதான் சரஸ்வதியா சிவகோ கௌரி நந்தனஹா கௌரி ஸ்வரூபிணி கௌரி நந்தனஹா ஸ்ரீநிகேதோ குருகுப்த பதோ, குருவோட அனுகிரகம், குருகுப்த பதோ வாசா வாக்கீஸ்வரேஸ்வரகா. கமண்டல அஸ்தம்னு இருக்கும், கமண்டலம் இருக்கும், அஸ்தம் இருக்கும். அவங்ககிட்ட அட்சமாலா இருக்கும். அட்சமாலா வந்து எப்பவுமே ஜபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஜபத்தில் இருக்கக்கூடியது தான் சரஸ்வதி. சரஸ்வதி தேவன்றது மூளை வளர்ச்சி இருக்கணும். பணம் தான் போகாது, மூளையோட வேலை செய்யணும். அதான் சரஸ்வதி கடாட்சம். சரஸ்வத்தியா சிரதோ கௌரி நந்தனஹா ஸ்ரீநிகேதோ குருகுப்த வாக்கியாதி சரஸ்வதியை நமோ நம. நம்ம சரஸ்வதி அஷ்டம் சொல்லுவாங்க, அப்படியே சொல்லுங்க.
நமக. ஓம் வரப்பிரதாய நமக. ஓம் சிப்ரதாய நமக. ஓம் பத்மநிலையாய நமக. ஓம் மகாகாராய நமக. ஓம் மகாங்குசாய நமக. ஓம் வேதாய நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விஸ்வசாய நமக. வித்யுமாலாய நமக. பக்னாய நமக. ஓம் சர்வதேவசுதாய நமக. ஓம் சௌமியாய நமக. ஓம் சுரராஜசுராய நமக. ஓம் நமஸ்கிருதாய நமக. ஓம் கலாதாராய நமக. ஓம் காலராத்ரே நமக. வாரிஜாசன்யாய நமக. ஓம் சித்ராம்பராய நமக. ஓம் சித்திரகந்தாய நமக. ஓம் சித்திரமால்ய விபூஷிதாய நமக. ஓம் காந்தாய நமக. நமக. ஓம் சுதாய நமக. ஓம் ரக்தமத்யாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் ஹம்சசாசன்யே நமக. ஓம் நீலஜங்காய நமக. ஓம் பிரம்மா விஷ்ணு
பண்ண தொழில் நல்லா நடக்கணும், குழந்தைகளுக்கு கல்யாணம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கங்க.
மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஆகம வேத கலாமய ரூபிணி ஆக வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாதகாங்கன நாம்பிகையே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அந்த பதமலர் சூடவும் உலகம் முழுவதும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உஜ்ஜயனி நித்ய கல்யாணி. தோழிபதங்கள் பணிந்து துணிந்தனம் தோழிபதங்கள் பணிந்து துணிந்தனம் சத்திய யுகத்தை அகத்தில் இருத்தி சத்திய சுகத்தை அகத்தில் இருத்தி திறத்தை நம கருளி செய்யும் உத்தமினி உஜயனி நித்ய கல்யாணி.
சொல்லுங்க, அப்படியே சொல்றது அப்படியே சொல்லுங்க. ஊரானாய் உயிரானாய் உயிரில் ஊறும் உணர்வானாய் வானாதி ஐம்பூத வகையெல்லாம் நீயானாய் தேனாறு மலர் கொண்டு சிவன் என்னும் பொருளானாய் நானானாய் உயிருக்குயிரே ஞான பேரொளி உமையே விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணிவிளக்கே ஸ்ரீதேவி பொன்விளையே ஐந்து விளக்கே அலங்கார நாயகந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்க வைத்து பஞ்சுதிரி போட்டு உளம்போல் என்ன விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்து ஏற்றினேன் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு. என்ன அர்த்தம்? வைத்தேன் திருவிளக்கு இங்க வச்சிருக்கேன். அர்த்தம் என்ன கேட்கணும்? வைத்தேன் திருவிளக்கு மாளிகையின் தான் விளங்க மாளிகையின் ஜோதியுடன் மாதாவை கண்டு கொண்டேன். சந்தான பிச்சைகளும் தனங்களும் தாரும் அம்மா மாங்கல்ய பிச்சையுடன் மடி பிச்சை தாரும் அம்மா பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா ஒட்டக நிறைய பசுமாடு தாரும் அம்மா புகழ் உடம்பு தந்து என் பக்கத்தில் நில்லும் அம்மா அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா செவித்தெழுந்திருந்தேன் தேவி உன் வடிவு கண்டேன் வஜ்ரம் கிரீடம் கண்டேன் வைடூரி மேனி கண்டேன் முத்து கொண்டை கண்டேன் முழுபச்சை மாலை கண்டேன் சவரி முடி கண்டேன் தாழமடல் சூட கண்டேன் திரைபோல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் உன் வடிவு கண்டேன். கமல திருமுகத்தில், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன். மார்பில் பதக்கம் என்ன மின்னல் அசையக் கண்டேன். தந்தையும் தாயே தயவுடனே ரட்சிப்பாயே. கைவளையல் கணையாழி மின்னக் கண்டேன். தங்க ஒட்டியாணம் ஜொலிக்க கண்டேன். காலில் சிலம்பு கண்டேன். பாலாழி பீடம் கண்டேன். மங்கள நாயகியே, மங்கள நாயகியே, மனம் குளிர கண்டு கொண்டேன். அன்னையே அருந்துணையே, அருகிலிருந்து காத்திடுவாய். குடும்ப குடி விளக்கை குற்றங்கள் பொறித்திடுவாய். வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தந்திடுவாய். குறையெல்லாம் தீர்த்திடுவாய். என் குடும்பத்தை காத்திடுவாய். தாயாரே உன் மலரடி நான் பணிந்தேன். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரையம்பதேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. தீபச்சுடர் ஒளியினிலே திவ்ய முகம் தெரியுதம்மா. திருமகளின் மகிமையெல்லாம் தீமையெல்லாம் விலகுதம்மா. பாவங்கள் அத்தனையும் பனி போலே நீங்குதம்மா. ஜீவனிலே புத்தொளியும் சிறப்பாக தோன்றுதம்மா. கோபமெல்லாம் தீருதம்மா. கோரியதை நடக்குதம்மா. ஆபத்து விலகுதம்மா. ஆனந்தம் கிடைக்குதம்மா. உள்ளமெனும் உள்ளமெனும் கோவிலிலே உனக்கோர் இடம் வைத்தேன். ஓடி வந்து அமரம்மா, உண்மையினை காட்டம்மா. தீண்டி வரும் வேதனையை தீர்த்து நலம் சேர்த்திடம்மா. வேண்டி வரும் வேண்டி வரும் அடியவர்க்கு வெற்றியினை தாரும் அம்மா. வேண்டி வரும் அடியவர்க்கு வெற்றியினை தாரும் அம்மா. இமயத்தில் பிறந்தாலும் என் இதயத்தில் வாழ்கின்ற இந்து தெய்வ தாயமுதே இல்லாமல் இல்லாமை எல்லோரும் வாழ்ந்திட எழுந்தருளும் அருள் அமுதே சமயத்தில் வருகின்ற இன்னல்களை தகர்த்திட சக்தியே தேவி அம்மா உமையவளின் திருவுருவாய் இந்த உலகத்தை காக்கின்ற ஓம்கார வள்ளினியே உன் அருளில் பிள்ளைகள் உயர்வோடு வாழ்ந்திட ஒற்ற வழி சொல்லுவாயே. ஆறுதல் கூறியே மாறுதல் தருகின்ற என் அன்னை வக்ரகாளி அம்மன் தாயே சரணம் அம்மா. வக்ரகாளி அம்மன் தாயே சரணம் அம்மா. தாயே நின் அருள் தந்தாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதன போற்றி போற்றி என்பார் வக்ரகாளி அம்மன் தாயே போற்றி. இதுவரை நல்லா பூஜை பண்ணி தத்சஹாவி சர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹே தியோ நக பிரச்சோதயாதி சத்யேன பிரசஞ்சியாமி அமிர்தம் பிரம்மணே அமிர்தத்வமசி. வாழைப்பழம் நிவேத்தியம் பண்ணிக்கோங்க. நல்லா கற்பூரம் ஏற்றிக்கிங்க. இப்போ ஏன்னா அதுக்குள்ள ஒரே வேகமா இருக்கீங்களே, பசி எடுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்ப தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி பராசக்தி பரபிரம்ம ஸ்வரூபிணி ஜெகத் பராசக்தி பரபிரம்ம ஸ்வரூபிணி ஜெகத் ஜெகன்மாதா திருக்கால மங்களதாரணி மகாதேவி ஜெகன்மாதா சர்வ சத்ரு நாசனி மகாதேவி ஜெகன்மாதாய நம. என்னம்மா அது? என்ன இது? தனம் தேவி தேவி சரஸ்வதி அகிலமா தேவி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி.
யாரும் ஏந்துக்காதீங்க. பிரார்த்தனை நல்லா தேவதா பிரார்த்தனை, இஷ்ட தேவதை, குலதேவதை, கிராம தேவதை பிரார்த்தனை. இந்த
வணக்கம். ஜெய் கணேஷ் பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.